இங்கேருந்து தான் என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு ஒரு ஞான உதயம் வந்துச்சோ தெரியல, ஒரு 4-5 நாளாகவே என்னை வந்து கொத்தவரங்காய் ஜூஸ் போட்டு தர சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் யூடியூப்லாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4-5 கொத்தவரங்காய், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அரைச்சி கொடுத்துடணும். இவங்க குடிக்கிறதுக்கு பயங்கர ஃபன் பண்ணாங்க.
கிரேவியா? இவ்வளோ போதுமா? இது சூடா இருக்கு.
அந்த மிக்சி அவ்வளோதான் மையுது, நான் என்ன பண்ணுறது? அவ்வளோ பெரிய மிக்சியில் 5 காய் போட்டால் எப்படி இருக்கும்?
ஃபில்டர் பண்ணியா? அப்படியே போட்டியா?
பண்ணிட்டேன்.
அப்பா என்ன ஒரு மாதிரியா இருக்கு,
நீங்கள் தானே கேட்டீங்க.
சூடா இருக்கு.
அதை அரைச்சதுனால அப்படி இருக்கு.
ஐயோ,
எடு எடு, அதுக்காக தான் வீடியோவே எடுக்கிறேன். குடிங்க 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 குடிங்க. அடி கல்பாடி.
நீ குடிச்சியா?
நான்லாம் குடிக்கல.
ஏ என்ன
நான் காலை காஃபி குடிச்சிட்டேன். இது வெறும் வயிற்றுல குடிக்கணும்.
குழம்பு குடிப்பாங்களா? சாப்பிட தானே. சோறாக்கு இந்தா குழம்பு வச்சுட்டு இல்ல சோறாக்கு சீக்கிரம். சோறு சோறு இல்ல சோறாக்கு
குடிங்க.
இரு. நான் வேற வீரப்ப கேட்டேன். இஞ்சி ஸ்மெல் தான் ஹெவியா வருது. லெமன் போடலையா?
லெமனு வெறும் வயிற்றுல குடிக்கலாமான்னு தெரியலையே.
போடல, அதனால ஏண்டி அவ்வளோ காட்டுறது இல்லை அதுல.
ஆமா சரி இதை எட்டு வரேன்.
சரி வேணாம் விடு, லெமன் வெறும் வயிற்றுல குடிக்கவும் கூடாது.
அது உங்களுக்கு அல்சர் முன்னாடி இருந்துச்சுல்ல, அதுக்கு பயந்துட்டு தான் நான் லெமன் போடலை. கமான் கல்ப், ஒரே கல்ப்.
ம் ஏன்பா சுடலப்பா, நீ கொஞ்சம் குடிச்சு பார்க்குறியாப்பா?
நான் கொடுத்தா வாங்க மாட்டேன்னுடுச்சு.
ம் கூலு. நான்
அதான் காமிச்சு என்னன்னு கேளுங்க.
இது என்னது? ம் கஷாயமா?
கஷாயம்.
இது என்ன கண்ணில் என்ன ஒட்டிக்கிட்டு இருக்கு?
யாரை ஏமாத்த நினைக்கிற நீ? ஏன்பா அதை காலையிலே அழ வைக்கிற?
ஏய் அம்மோ, ஏய் இருடா, எப்படிடா இருக்கு சொல்றா, எப்படி இருக்கு? எல்லாம் ஐயோ தொலைக்கிறாளே தொலைக்கிறாளே, நல்லா இல்லையா?
ஐயோ, சுத்தமா நல்லா இல்லையோ? ஐயோ.
ஐயா 4 நாளாக இதை தானே கேட்டுட்டு இருந்தீங்க. கமான்.
ஆ, லைட்டா டேஸ்ட் பண்ணி சொல்லண்டா எப்படி இருக்குன்னு.
இல்லை, உப்பு பெப்பர்லாம் போட்டிருக்கேன், அந்தளவுக்கு தெரிஞ்சுக்காது.
உப்பு பெப்பர்லாம் போட்டிருக்கியா?
ஆமாம், அப்படிதான் போட்டிருந்தாங்க, நான் வீடியோவில் பார்த்தேன்.
உப்பு போடுவாங்களா?
ம்.
பெப்பர் போடுவாங்களா?
ம்.
பெப்பர் எதுக்கு?
ஒரு காரத்துக்கு. வெறுமனே பிளெயினாக அரைச்சேன்மா.
இல்ல.
நான் பார்த்தேன், அவங்க 6 மில்லியன் வியூஸ் வர போயிருந்துச்சா, சரின்ட்டு போட்டேன். பா நல்லது, ஆனால் நரம்பு மண்டலத்துக்கு அவ்வளோ நல்லதான்.
அது தெரியும் எனக்கு, அதனால தான் நான் கேட்டேன்.
ஆ ஆ.
இது என்ன இவ்வளோ?
இல்லைன்னா தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி தரவா?
அதுல எப்படி டைல்யூட் எல்லாம் இல்லையா? டைல்யூட்லாம் பண்ணலையா?
ஆமாம், பெரிய டம்ளராக தான் வச்சுருந்தாங்க. நீ அவ்வளோ தூரம் குடிப்பியான்னு தெரியலையே, அதனால நான் தண்ணி.
இவ்வளோ பெரிய டம்ளர் அவங்க லெமன் போட்டிருந்தாங்க தானே?
ஆ. இல்லை, போடலை.
ஆ.
அவங்க வெறும்னே அப்படியே பச்சையாக அரைச்சி உப்பும் பெப்பர் மட்டும்தான் போட்டிருந்தாங்க.
ஓ,
நான் தான் இது வந்து அது என்ன டீடாக்ஸ், அதுக்காக நான் வந்துட்டு இஞ்சி சேர்த்தேன். கொஞ்சம் தான் சேர்த்தேன், நிறையெல்லாம் சேர்க்கல.
அதெல்லாம் இஞ்சி ஸ்மெல் தான் ஹெவியா அடிக்குது.
நல்லது, இஞ்சி தான் குடிங்க. ஐயோ, நான் கிர்னி பழம் ஜூஸ் வேற போடணும். 4 நிமிஷம் ரெக்கார்டிங் ஓடிட்டு இருக்கு. நான் அப்படியே ஃபுல்லா.
4 நிமிஷமா வச்சிருக்கேன்.
ஆமா, 4 நிமிஷம் 20 செகண்டா ஓடிட்டு இருக்கு.
ஆ, ஐயோ, என்னடா இது? எனக்கு வந்து சொல்லுங்க.
தியானமா? தியா, அப்பா கஷாயம் குடிக்க சொல்லுடா.
இங்க வாப்பா, நீ வந்து ஊட்டி விடுப்பா. நீ இங்க வாயம்பா, நீ வந்து என் பக்கத்துல ஒண்ணு நில்லுப்பா. இங்க வாப்பா, பா வாப்பா. நீ சமப்பா, நீங்க வந்து அப்பா பார்த்து நில்லுப்பா.
5 நிமிஷம் 10 செகண்ட் ஆகிவிட்டேன.
5 நிமிஷம் 10 நிமிஷம் 10 செகண்டா?
ஆமா. இப்போ தியா துருவிக்கு கஷாயம் துருவியே அழகா குடிச்சிரும் டம்ளர்ல கொடுத்தோம்னா.
ஏய், ஃபர்ஸ்ட் டைம்ல கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நான் போறேன்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும், ஒன்றும் தெரிஞ்சுக்கல.
தெரிஞ்சுக்கலையா? பெப்பர்லாம் ஓகே தானே? ம். இல்லை வேணான்னா நாளையிலேருந்து போட மாட்டேன். வெறும் பிளெயினாக குடிச்சிங்கன்னா ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும்.
ஒன்றுமே தெரிஞ்சுக்கல, நல்லா தான் இருக்கு.
தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டாடா.
ஏய், அந்த அளவுக்குலாம் இல்லை, நல்லா தான் இருக்கு. ட்ரை பண்ணலாம், எல்லாருமே குடிக்கலாம்.
ட்ரை பண்ணலாமா? ஓகே.
என்ன அந்த லெமன் போட்டால் அந்த கொஞ்சம் அந்த புளிப்பு இருக்கும்.
புளிப்பு இருக்கும்.
இல்லை, நீ லைட்டாக போடு.
சரி.
ஏன்னா ஒரே கல்பாக குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தா அது நல்லா எல்லா இதுக்கும் இதாகும்.
சரி, நாளையிலேருந்து போட்டுருவோம். நாளைக்கு என்ன ஜூஸ்? நெல்லிக்காய் ஜூஸா?
நாளைக்கு நெல்லிக்காய்.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க.
பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.